ஜேவிபி ஆட்சிக்கு முட்டுக்கட்டையாகும் முன்னாள் அதிபர்கள் anura சாடல். மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தேர்தல்களில் வெற்றி பெறுவதை தடுக்கும் வகையான நடவடிக்கைகளை இலங்கையிலுள்ள ஏனைய அரசியல் கட்சிகள் முன்னெடுத்து வருவதாக அந்த கட்சியின் தலைவர் anura kumara dissanaka தெரிவித்துள்ளார். இதன்படி முன்னாள் அதிபர்களான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மகிந்த ராஜபக்ச மற்றும் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் கட்சிகள் இணைந்து தமது கட்சிக்கு எதிராக செயல்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுவீடனுக்கு பயணம் செய்துள்ள anura kumara dissanaka Stockholm பகுதியில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்துரைத்தவர், இலங்கை தற்போது எதிர்நோக்கும் நெருக்கடிகள் இயற்கையாக தோன்றியவை அல்ல, இலங்கையை ஆட்சி செய்யும் அரசியல் தரப்பினரின் சுயநல நடவடிக்கைகளால் ஏற்பட்டவைகளாகும். இதனை நாம் மாற்ற வேண்டும். எனினும் இந்த ஆட்சி மாற்றத்தை எதிர்த்து தற்போது ஆட்சியில் உள்ள தரப்பினர் செயல்படுகிறார்கள். இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து எமக்கு எதிராக செயல்பட உள்ளன. இதற்கான நடவடிக்கைகளை கட்சியின் தலைவர்கள் இணைந்து முன்னெடுத்து வருகின்றனர். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் அதிபருமான ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் தொடரும் முறுகல் நிலை இதற்கு தடையாக உள்ளது. கொள்கைகள் ரீதியில் இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்து செயல்படுவதற்கு இணக்கப்பாடு எட்டப்படாது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றும் நடவடிக்கையை தடுக்கும் வகையில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய நடவடிக்கை எடுத்து வருகின்றன. இந்த ஆண்டு இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல்களை இலக்காக கொண்டு அரசியல் கட்சிகள் குறித்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளன. இந்த ஆண்டின் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் இலங்கையில் அதிபர் தேர்தல் நடத்தப்படும். அதிபர் தேர்தலின் மூலம் எமது நாட்டின் நிலையை மாற்ற முடியும். இந்த தேர்தலில் வாக்களிக்க வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் அனைவரும் நாட்டுக்கு பயணம் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
දේශපාලන ඔයගොල්ලෝ කවුරු හරි හිතුවද චන්ද්‍රිකා, මහින්ද, රනිල් එක වේදිකාවකට එයි කියලා? චන්ද්‍රිකාවට එරෙහි රනිල්, රනිල්ට එරෙහි මහින්ද, චන්ද්‍රිකා සහ මහින්ද එකිනෙකාට එරෙහිව හිටියා. හැබැයි මේ සියලු සතුරු කඳවුරු එක වේදිකාවකට තමයි ජනාධිපති ඡන්දෙ. ආණ්ඩුව විතර නෑ, විපක්ෂයත් එහෙමයි. එකට එකතු වෙනවා. දැන් බලන්න ජී එල් පීරිස් එකතු වෙනවා. පොහොට්ටුවේ නායකයා මහින්ද රාජපක්ෂ රනිල් වික්‍රමසිංහ එක්ක, පොහොට්ටුවේ සභාපති ජී එල් පීරිස් සජිත් ප්‍රේමදාස එක්ක. කාට විරුද්ධව? මේ රටේ පොදු ජනයාගේ මේ දේශපාලන වෙනසට විරුද්ධව ඒගොල්ලෝ එකතු වෙනවා.